இதெல்லாம் ரொம்ப நேரம் சோதிக்காம எப்ப சீக்கிரம் நம்மளை விடுவாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஒரு 5 நிமிஷத்தில் பேசி உங்களை எல்லாம் சீக்கிரமாக எந்த நோக்கத்துக்கு வந்திருக்கீங்களோ அதை முடித்து விட்டு செல்லுமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். மாண்புமிகு துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலினுடைய வழிகாட்டின் அடிப்படையில் நம்முடைய adari கிராமத்தில் இந்த நிகழ்ச்சி நடக்குது. இதில் கலந்து கொண்டிருக்கின்ற கூடுதல் ஆட்சியர் பிரியங்கா IAS அவர்களே, மாவட்ட வருவாய் அலுவலர் ராஜசேகர் அவர்களே, விருத்தாசலம் ஆர்டிஓ விஷ்ணுபிரியா அவர்களே, கூட்டுறவுத்துறை துணை பதிவாளர் சவிதா அவர்களே, வேப்பூர் தாசில்தார் செந்தில் அவர்களே, தொழிலாளர் துறை உதவி ஆணையர் உஷா அவர்களே, உதவி இயக்குனர் கீர்த்தனா அவர்களே, ஏடி பஞ்சாயத் உதவி இயக்குனர் முருகன் அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற அனைத்து துறை அரசு அலுவலர்களே, பல்வேறு கிராமங்களுக்கு வருகை தந்திருக்கின்ற நம்முடைய நிர்வாகிகள், adari ஒன்றிய செயலாளர் சின்னசாமி அவர்களே, நிர்மல்குமார், சிவகுமார், கருணாநிதி, முத்தையா, பழனிசாமி, நீலகண்டன், ராஜா, சிலம்பரசன், விஸ்வா, பிரேம்குமார், காந்தி, கிளைச்செயலாளர் சுப்பிரமணியன், கருணாநிதி, கண்ணதாசன், ஜெயராமன், ராஜேந்திரன், ராஜ்குமார், பெரியசாமி, ராஜமாணிக்கம், பயணப்பாடி செயலாளர் சின்னசாமி, ஜெயராமன், பெரியசாமி, பூமாலை, ராதா, பாலகிருஷ்ணன், அருணகிரி, சேகர், பெரியசாமி, களத்தூர் கிளைச்செயலாளர் ரங்கராயர், திருமூர்த்தி, கிருஷ்ணமூர்த்தி, அண்ணாதுரை, குபேந்திரன், கிளைச்செயலாளர் பரமசிவம், தெய்வ புலவர் மணிகண்டன், சாமிதுரை, சிவகாம சுந்தரி, கொளவாய் கிளைச்செயலாளர் வேல்முருகன், தர்மலிங்கம், கல்பனா, முருகன், தனசேகர், கீழ்வரத்தூர் சிவஞானம், சக்திவேல், சதீஷ்குமார், சுரேஷ், விநாயகநந்தர் கிளை தம்பி ஜெயராமன், கௌமுசா ஜெயராமன், பாக்கியராஜ், மல்லத்தம்பி, பொன்னுசாமி, ரவிக்குமார், மாவட்ட மகளிரணி அன்பு தங்கை ராயம்மாள், மங்களூர் ஒன்றிய தொண்டரணி சத்யா, அண்ணாதுரை, பிச்சைப்பிள்ளை, ராமநாதன், தகவல் தொழில்பணி கலைராணி, ஆனந்தன், சின்னசாமி, இளவேணி, அஞ்சலை, மருகாமாள், கட்சிமயிலூர் கிளை மகேந்திரன், பெரியசாமி, ராஜேந்திரன், பாலு, பிரகாஷ், மங்கையர் திலகம், சண்முகவள்ளி, விநாயகம் மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற பத்திரிகை துறை, ஊடகத்துறை நண்பர்களே, அரசு துறை சேர்ந்த அலுவலர்களே, காவல்துறை நண்பர்களே, பொதுமக்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த கூட்டத்தை எதுக்காக கூட்டியிருக்காங்க அப்படின்னு நம்ம யோசனை பண்ணணும். ஏதோ பேருக்காக கூட்டி ஒரு கூட்டத்தை போட்டு மேடையை போட்டு நடத்துறதுக்காக கூட்டப்பட்ட கூட்டம் இல்லை இந்த கூட்டம். இந்த உங்களுடன் ஸ்டாலின்ங்கிற நிகழ்ச்சி நம்ம இவர் சார் தான் வந்து ராஜசேகர் டிஆர்ஓ, இவர் தான் தாசில்தாரு, தாசில்தாருக்கு மேல ஆர்டிஓ, ஆர்டிஓக்கு மேல டிஆர்ஓ மாவட்ட. இவர் வந்து கடலூர் தான் வந்திருக்காரு. இந்த அம்மா இப்ப பேசினாங்கல்ல, இந்த அம்மா தான் கலெக்டர். பார்த்தா அந்த அம்மா எளிமையா இருக்க மாதிரி தெரியும். இந்த அம்மா கொஞ்சம் எழுந்துருங்க, கொஞ்சம் இந்த அம்மா எதுவும் தப்பா எடுத்துக்க. இந்த அம்மா ஐஏஎஸ் படிச்சுட்டு கலெக்டரா வந்திருக்காங்க இங்க கடலூருக்கு. கொஞ்சம் வழி விடுங்க இந்த அம்மா பார்க்கட்டும் எல்லாரும். இந்த அம்மா வந்து ஐஏஎஸ் படிச்சு பாஸ் பண்ணிட்டு நம்ம கடலூருக்கு இந்த அம்மா அடிஷனல் கலெக்டரா வந்திருக்காங்க. இந்த அம்மா தான் ரோடு போடணுமா, தண்ணி கொடுக்கணுமா, லைட்டு போடணுமா, வாய்க்கா போடணுமா, இது எல்லாத்துக்கும் உத்தரவு போடுறது இந்த அம்மா தான். இவரு தான் நம்ம பட்டா மாத்துறது, சிட்டா மாத்துறது எல்லாத்துக்கும் இவர் தான் அதிகாரி. இந்த லோன் கொடுக்கறதுக்கு பூரா அந்த அதிகாரிக்கு வா. இந்த அம்மா சவிதா, இந்த பால் மாட்டு லோன் கொடுக்கறது, சொசைட்டில கடன் கொடுக்கறது பூரா எல்லாத்துக்கும் இந்த அம்மா தான் அதிகாரி. நம்ம தாசில்தாருக்கு மேல அதிகாரி விருதாச்சல ஆடியோ சப் கலெக்டர் இந்த அம்மா தான் இங்க உட்காந்துருக்காங்க பாரு, இந்த அம்மா தான். உட்காரு. இந்த பஞ்சாயத்து நம்ம சொல்ல பிடிஓ வராரு, அப்புறம் பஞ்சாயத்து கிளர்க்கு வராங்க, இன்ஜினியர் வராங்களா, இதெல்லாம் பாக்குறது ஒரு ஏடி பஞ்சாயத்து, ஒரு முருகன். அந்த அக்ரிகல்ச்சர் இந்த வேளாண்மை துறையில கொடுக்குறாங்கல்ல, தார்பாய் கொடுக்கறது, மம்முட்டி கொடுக்கறது, கடப்பாறை கொடுக்கறது, விதை கொடுக்கறது, நெல் கொடுக்கறதுலாம் இந்த அம்மா. இப்ப இவங்களை பூரா நான் இங்க கூப்பிட்டு வந்திருக்கேன். உட்காருங்க. நான் கூப்பிடுறத விட நம்ம முதலமைச்சர் ஐயா தளபதி மு.க. ஸ்டாலின் போஸ்ட் இருக்காரு. ஏன்னா இவங்களை எல்லாம் தேடிட்டு நாம போவோம். எங்க போவோம்? விஓ பாக்குறது, பட்டா மாத்தணும் பட்டா மாத்தணும்னு நம்ம தாத்தா காலத்துல வாங்கின நிலத்துக்கு 10 வருஷமா பட்டா மாறாம இருக்கும்.
DO போய் பார்த்தா ஆர்ஐ பாரும்பாரு, ஆர்ஐ பார்த்தா டிடியை பாரும்பாரு, டிடியை பார்த்தா தாசில்தாரை பாரும்பாரு. இப்படி அம்மா கொஞ்சம் நேருக்கு வந்துருங்க, வெயில் நிற்க இப்படி வாங்க, உள்ள வாங்க, நேரில் வழி விடுங்க சார், வந்துருங்கம்மா, அப்படி உள்ள வாங்கம்மா, வெயில் நிற்காது வாங்க. இப்படி அலைஞ்சி அலைஞ்சோம் இல்லையா? அதனாலதான் கலெக்டர் இங்க வர சொல்லிருக்கார், டிஆர்ஓ இங்க இருக்கார், ஆர்டிஓ இங்க இருக்கார், தாசில்தார் இங்க இருக்கார், 2 பிடிஓ இங்க இருக்காங்க, வேப்பூர் தாசில்தார் இங்க இருக்காரு, ஆர்ஐ இருக்காரு. எல்லா அதிகாரியும் அழைச்சிட்டு போய் இந்த 9 ஊர் இருக்குல்ல, adari, Kalathur, கீழ்வரத்தூர், கொலவா, விநாயகரந்தல், கட்சி மயிலூர், இந்த பயணப்பாடி, இந்த மக்களெல்லாம் கூட்டி அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனையெல்லாம் மனுவா வாங்கி 45 நாளைக்குள்ள அவங்களுக்கு முடிச்சு கொடுக்கணும்னு உத்தரவு போட்டிருக்கு. ஒரு முதலமைச்சர் யாருன்னா அவர் தான் தளபதி மு க ஸ்டாலின், அவர் தான் உத்தரவு போட்டிருக்கார். இப்போ மெயினா நீங்க வந்து ஒரு 70 வயசு ஆகுது, 60 வயசுக்கு மேல நம்ம ஓஏபி வாங்குறோம். நிறைய பேர் ஓஏபி வாங்கியிருந்து திடீர்னு நின்று போயிருக்கோம். ஏன் நின்று போச்சுன்னு நமக்கும் தெரியாது, அங்கேயும் தெரியாது. அது மாதிரி இருக்க மனு கொடுத்தீங்கன்னா நம்ம சார் உத்தரவு போட்டு அடுத்த மாசத்துக்கு பணம் வந்துடும். 60 வயசு ஆகி போச்சு, உண்மையிலேயே ஆதரவு இல்லை, புதுசா ஓஏபி வேணும்னா கொடுத்தீங்கன்னா உடனே வந்துடும். சார் வேப்பூர்ல பிளாட் வாங்கினேன், 2 பிளாட் வாங்கிட்டேன், பேங்க்ல போய் கேட்டா லோன் தர மாட்டேங்கிறான். ஏன்? பிளாட் வாங்கி பிளாட் போட்டிருப்பாரு, வாங்கினவனெல்லாம் அவன் பேர்லயே இருக்கும். சரி, இவன் வாங்கின பிறகு மாத்தி கொடுத்துறா, மாத்தல, பட்டா மாறல, எப்படி லோன் கொடுப்பான்? அது மாதிரி மாறாம இருந்தீங்கன்னா பட்டா மாத்தி கொடுத்துருவாங்க. நம்ம தாத்தா நிலம் உயில் எழுதி வச்சுட்டு போயிருப்பாரு, அது பட்டா மாறாம இருக்கும் 10 வருஷமா, கொடுத்தீங்கன்னா மாத்தி கொடுத்துருவாரு. இந்த மாதிரி தாலுக்கு ஆபீஸ் போய் நம்ம அலைஞ்சோம் இல்லையா, அது எல்லாத்துக்கும் தீர்வு இங்க கிடைக்கும். நேத்து போனேன், கீழ்வரத்தூருக்கு போனேன், அடரிக்கு போனேன். adari அங்க மக்கள், ஆதிதிராவிட மக்கள் பட்டா வரலன்னு சொன்னாங்க. தாசில்தார் நேற்று தாசில்தார் அழைச்சிட்டே போனேன். 10ஆம் தேதி, 10 நாள்ல பட்டா கொடுக்கணும்னு வந்துட்டு இருக்காரு. நான் 10 நாள்ல அந்த adari Kalathur கொடுக்க போறோம். அடரிக்கு கீழ்வரத்தூருக்கு போனேன், 2 குழந்தை இறந்து போச்சு. நேற்று போய் பார்த்துட்டு ஏற்பாடு பண்ணிட்டு அந்த குடும்பத்துக்கு உதவி செஞ்சுட்டு அரசாங்கத்திலிருந்து பணம் வாங்கி தரதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு வந்திருக்கேன். அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு ஒரு இலவச வீட்டு மனை பட்டா கொடுக்க சொல்லியிருக்கேன். அந்த வீட்டுக்கு அந்த அம்மாவுக்கு அந்த 2 குழந்தை இறந்த வீட்டுக்கு 2 வீடு கொடுக்க சொல்லி உத்தரவு போட்டு வந்திருக்கேன். அது மட்டும் இல்ல, அந்த ஊர்ல 96 பட்டா வேணும்னு சொன்னாங்க. அம்மா ஆடி அம்மா கவனத்துக்கு 96 பேருக்கு நான் 10 நாள்ல பட்டா கொடுக்க சொல்லி உத்தரவு போட்டிருக்கேன். 10 நாள்ல கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு.
கொடுத்துடலாமா சார்? தாசில்தார் இங்க இருக்கார், அதுதான் கையில அழைச்சிட்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி எந்தெந்த ஊர்ல என்னென்ன பிரச்சனை இருக்கோ அவருக்கு உட்கார்ந்து இடம் கொடுங்க. உட்காருங்க ஐயா, அவருக்கு சேர் கொடுங்க. அப்ப பேசி உட்காரு, பேசின பிறகு பேசுறேன், அதுக்கு தான் வந்திருக்கேன். உட்காருங்க, போகும்போது எல்லாம் பார்த்துட்டு தான் உட்காருங்க, தனியா பேசுறேன், உட்காருங்க. இது போல பொது பிரச்சனையா இருந்தாலும் அல்லது தனி மனித பிரச்சனையா இருந்தாலும் நீங்க இங்க கொடுத்தீங்கன்னா கட்டாயமா அதை ஏற்பாடு பண்ணி தருவாங்க. மகளிர் உரிமை தொகை மிக முக்கியமானது. அவங்களே ஒரு ஃபாரம் கொடுத்துருக்கோம், இல்லை சார், ஃபாரம் கொடுத்துருக்கோம், ஒரு சிறப்பு ஃபாரம் விண்ணப்பம் கொடுத்துருக்கோம். அதை கூட நீங்க என்கிட்ட கொடுக்க வேண்டியது, அதிகாரிட்ட கொடுக்கக்கூடாது. எல்லா ஆபீசரும் வந்திருக்காங்க, அவங்கள்ட்ட கொண்டு கொடுக்கணும். அதை கொடுத்தா அவங்க பதிவு பண்ணி ஒரு ரசீது கொடுப்பாங்க. அது சென்னைக்கு போய் அதுக்கு ஒரு தனி டிபார்ட்மெண்ட் இயங்கிட்டு இருக்கு. அதை பார்த்துட்டு ஒரு மாசத்துக்கு மேல அந்த பணம் வராதவங்களுக்குலாம் வந்துடும். சார் எல்லாருக்குமே வருமானா சிலருக்கு வராது. ஐயா டிஆர்ஓக்கு வராது, எனக்கு வராது, கலெக்டர் அம்மாவுக்கு வராது, ஆடியோவுக்கு வராது, தாசில்தாருக்கு வராது, போலீஸ்காரருக்கு வராது. யார் யாரெல்லாம் அரசாங்க வேலை பார்க்குறவங்களாம் வராது. நம்மை போன்று விவசாய வேலை செய்கிற அத்தனை பேருக்கும் கட்டாயமா வரும். ஆகவே நம்பிக்கையோடு அந்த ஃபாரத்தை ஃபில்லப் பண்ணி தர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அதே போல நேற்று கீழ்வரத்தூர் போன உடனே யார் கீழ்வரத்தூர் யார் வந்திருக்கா? கை தூக்கு. கீழ்வரத்தூர் நேற்று அங்க தெருவில் ரோடு போடலன்னு மறிச்சுக்கிட்டீங்க. அந்த மனு கூட அந்த அம்மாட்ட கொடுங்க, அந்த அம்மா தான் ரோடு போடணும். நேற்று மறிச்சுக்கிட்டாங்க ரோடு போடலன்னு. அந்த மனு கூட அந்த அம்மாட்ட கொடுங்க. நேற்று ரோடு போடலன்னு சொன்னீங்களா கீழ்வரத்தூர்ல, அது யாருன்னு பாருங்க. அந்த மனு கூட அந்த அம்மாட்ட கொடுங்க. அதே போல லைட் எரியாம எங்க இருந்தா சொல்லுங்க, உடனே லைட் எரிய வைப்போம். எந்த ஊர்ல சின்ன பாலம் கட்டாம இருக்குன்னு சொல்லுங்க, அதை உடனே கட்ட வைப்போம். இது போல என்னென்ன வேலைகள் இருக்கோ அதை பூரா செய்வோம். நான் மந்திரியா இருக்கிற தொழிலாளர் நலத்துறை இன்னைக்கு பாத்தீங்கன்னா 200 பேர் கொடுக்குறோமா, 200 பேருக்கு உதவி செய்யறோம். என்ன அப்படின்னா இன்னைக்கு வந்திருக்கிற 713 பேருக்கு நலத்திட்டம் கொடுக்குறோம். அந்த 200 பேர் என்ன அப்படின்னா, இந்த வாரியத்தில் நீங்க சேர்ந்தீங்கன்னா கல்யாணம் பண்ணா பணம் கொடுப்போம், குழந்தை பிறந்தா பணம் கொடுப்போம், பிறந்த குழந்தை படிக்கிறதுக்கு பணம் கொடுப்போம், அவங்க வயசாகி இறந்தா பணம் கொடுப்போம், ஆக்சிடென்ட் ஆகி கட்டடத்துக்கு கீழே வந்துட்டா 8 லட்சம் வரையும் கொடுக்குறோம். அதுக்கு நீங்க உறுப்பினராக சேரணும். இன்னைக்கு 200 பேருக்கு கொடுக்க போறோம். அது மாதிரி இது மாதிரி எந்தெந்த துறைகள்ல என்னென்ன உதவிகள் இருக்கோ அதையெல்லாம் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். குறிப்பா வீட்டுக்காரர் இறந்துட்டு இருப்பாரு, ஆதரவற்ற விதவை சார்ந்து சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு 6 மாசமா அலைஞ்சிட்டு இருக்கோம். அந்த அம்மா பாவம், யாரை போய் பார்க்கறதுன்னு. அது மாதிரி இருந்தால் கொண்டாந்து கொடுத்தீங்கன்னா உடனே மாற்றி கொடுத்துருவோம். வேளாண்மை துறையில ஒரு துறை இருக்கு. வாங்கினவரே வாங்கிட்டு இருப்பாரு. என்ன அது பூச்சி மருந்து அவரே வாங்குவாரு, விதை நெல் அவரே வாங்குவாரு, தார்பாய் அவரே வாங்கிக்குவாரு. அதெல்லாம் அது மாதிரி இருக்கக்கூடாது. எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த திட்டம். ஆதி திராவிட மக்கள் அரசாங்கம் அவங்க பிள்ளைங்க படிக்கிறதுக்கு, இங்க படிக்கிறது SSLC +1 +2 இல்ல, டிகிரி படிக்கல, வெளிநாட்டுல போய் படிக்கிறது 35 லட்சம் கொடுக்குது இந்த அரசாங்கம். அதையெல்லாம் மனு கொடுத்தீங்கன்னா 35 வெளிநாட்டு லண்டன்ல போய் படிக்கிறது கூட பணம் தராங்க. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். நான் இறுதியா உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புறேன், இந்த அம்மா எதுக்கு கலெக்டர்னு சொன்னா, இந்த அம்மா மட்டும் கலெக்டரானா போதுமா? பொறாம இல்லை பிரியங்கா, தப்பா நினைச்சுக்க. நம்ம வீட்டு பிள்ளைங்களும் டாக்டர் ஆகணும். வந்திருக்க எல்லா என்னுடைய அக்கா தங்கைக்கு சொல்றேன், எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே, எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே, அது நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பாரு. அம்மா தான் வளர்க்க முடியும். அம்மா பேசிக்கிட்டு அம்மா தான் நல்லா குழந்தைய வளர்க்க முடியும். நம்ம குழந்தைய அறிவுள்ள குழந்தைய வளர்க்கணும், அடக்கமுள்ள குழந்தைய வளர்க்கணும், பணி உள்ள குழந்தைய வளர்க்கணும், பண்புள்ள குழந்தைய வளர்க்கணும். நல்லா வளர்த்து நல்லா படிக்க வைக்கணும். படிப்பு தான் உயர்ந்த செல்வம். இந்த பண்ருட்டி பக்கத்துல ஒரே வீட்டுல 2 IAS இல்லையுமா? ஒரே வீட்டுல 2 பிள்ளைங்க கலெக்டர் ஆயிருக்கு. ஒரே வீட்டுல பண்ருட்டில. இந்த அம்மா மாதிரி ஒரே வீட்டுல 2 பிள்ளைங்க, பொம்பளை பிள்ளைங்க இல்லைங்களா, 2 அக்கா தங்கச்சி போட்டி போட்டு படிச்சு கலெக்டர் ஆயிருக்கு. அப்ப நம்ம பிள்ளைங்க கலெக்டர் ஆகட்டும் பரவாயில்ல, ஒரு ஜட்ஜ் ஆகட்டும், ஒரு டாக்டர் ஆகட்டும், ஒரு இன்ஜினியர் ஆகட்டும், இல்ல படிச்சு வெளிநாட்டுல போய் ஒரு பையன் ஒரு வருஷம் 2 கோடி ரூபா 3 கோடி ரூபா சம்பளம் வாங்குறான். அப்ப நம்ம பிள்ளைங்களை என்ன பண்ணணும்? அது மாதிரி வளர்க்கணும்னு மனசுல நினைக்கணும். உங்க அப்பா மாதிரி மாடு மேய்க்க போறான், உங்க அப்பா மாதிரியே ஊர் சுத்துறான் அப்படின்னு சொல்லக்கூடாது. பிள்ளைங்கள்ட்ட நல்ல பேச்ச பிள்ளைங்கள்ட்ட பேசணும், நல்ல வார்த்தையை சொல்லணும். நம்ம புருஷன் முறையில சண்டை பிடிச்சிக்கிறத பிள்ளைங்களுக்கு தெரியக்கூடாது. அப்படி பிள்ளைகளை வளர்க்க வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதுக்காகத்தான் நம்ம செய்ய வேண்டிய வேலையை நம்ம முதலமைச்சர் மாதா மாதம் பணம் கொடுக்கிறார். எதுக்கு? பொம்பளை பிள்ளை படிக்கிறதுக்கு 1000 ரூபாய், தம்பி படிக்கிறதுக்கு 1000 ரூபாய். அந்த பிள்ளைங்கெல்லாம் நல்லா படிச்சு வளரணும், பெரிய இடத்துக்கு வரணும்னு. நம்ம குழந்தைங்க காலையில நம்ம காட்டு வேலைக்கு ஓடிடுறோம், நம்ம பிள்ளை சாப்பிடாம இருக்கக்கூடாதுதான் காலை உணவு 1000 ரூபாய் கொடுக்குறாரு. இந்த காலை உணவு சாப்பாடு போடுறாரு. இந்த காலை உணவு திட்டம் இங்கிலாந்து நாட்டில் இருக்கிற அந்த மன்னர் அந்த நாட்டில் சாப்பாடு போடுற திட்டம் கொண்டு வந்திருக்காரு. நம்மளை பார்த்து, தமிழ்நாட்டை பார்த்து, எங்க இங்கிலாந்து நாட்டில், கனடா நாட்டில் கொண்டு வந்திருக்காங்க. இப்படிப்பட்ட முதலமைச்சர் தான் இந்த திட்டத்தெல்லாம் கொண்டாந்துருக்காரு. ஆகவே நம்முடைய குழந்தைகளை நல்ல மேல் படிப்பு படிச்சு நமக்கு சம்பாதிச்சு போட வேணாம், அந்த குழந்தைகள் சந்தோஷமா வாழணும். இந்தியாவிலே அதிகமா படிக்கக்கூடிய மாநிலம் எதுன்னா நம்ம தமிழ்நாடு தான். இந்தியாவிலேயே அதிகமான பொம்பளைங்க பெண்கள் வேலைக்கு எவ்வளவு பேர் போறாங்கன்னா 100 பேர்னா 43 பேர் பெண்கள் வேலைக்கு போறாங்க. அப்படிப்பட்ட நாடு தமிழ்நாடு. ஆகவே நீங்கள் எல்லாம் அதை பயன்படுத்தி கொண்டு நம்முடைய குழந்தைகளையும் மேல்நிலைக்கு கொண்டு வருவதற்கு நீங்கள் எல்லாம் முயற்சி செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து அங்கம்மாள் பாலகிருஷ்ணன், தனக்கோடி இளவரசன்,
கை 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 நீட்டாதீங்க.
குமாரி கணேசன், adari.
இங்க பாருமா.
மாரியம்மாள் கணேசன், அமுதா பெரியசாமி, பேனப்பாடி மருதை நாராயணசாமி மாற்றம், கச்சமையூர் ராஜகுமார் பெரியசாமி. அட்டைகள் இப்பொழுது மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வழங்குகிறார்கள்.
பார்த்து.
சங்கீதா, ராணி, கஸ்தூரி, சரஸ்வதி, இளவரசன், நித்யா, வெண்ணிலா, முனியன், சந்திரலேகா, ரேணுகா, மாரியம்மாள், ஜாயந்தல், மாரியம்மாள், பார்வதி, ஜாயந்தல் பார்வதி, மாயவன் தங்கவேலு, ஜாயந்தல்.
இங்க பாருமா.
பாக்கியலட்சுமி குமார், வழிவிடுங்க. பாக்கியலட்சுமி. காமராஜ் அண்ணா கணேசன், adari, குமாரி, adari.
சிவராமன் பொன்னுசாமி வேலப்பாடி. ராஜேஸ்வரி.
ஒரு மாசம் வந்துருமா?
பின்னி பின்னி வாங்க. இல்லை, பின்னி பின்னி வாங்க.
தெரியுமா உனக்கு? யாரு?